என் பேர் கண்ணன். கடம்பன்குறிச்சி பஞ்சாயத்து பெரியவரப்பாளையம் கிராமத்திலிருந்து கிராம மக்கள் சார்பாக நான் பேசுகிறேன். இப்போ எதுக்காக நாங்கள் அந்த மணல் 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 ரீச்சில் லாரிகள் எல்லாத்தையும் தேக்கியிருக்கோம்? எதுக்காக தேக்கியிருக்கோம்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக மணல் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த மணல் அள்ளுறதுனால எங்கள் விவசாயமும் நாங்களும் பயங்கரமாக பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் வந்து ஆயிரக்கணக்கான லாரிகள் மண் அள்ளிட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கான எந்த தகவலோ எதுவுமே எங்கள்கிட்ட சொல்றது கிடையாது. டைமிங் வந்து எந்த டைமிங் கிடையாது. இஷ்டப்பட்ட நேரத்துக்கு அள்ளுறாங்க, இஷ்டப்பட்ட நேரத்துக்கு நிறுத்துறாங்க. எத்தனை லாரிகள் அள்ளலாம், என்ன அள்ளலாம், எப்படி அள்ளலாங்கிறதுக்கு எங்களுக்கு எதுவுமே எந்த இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு கிடைக்கிறதும் கிடையாது. சொல்ற நேரத்தில் நிறுத்துறதும் கிடையாது. பல நேரங்களில் விபத்துகள் ஏற்படுது, உயிர் சேதங்களும் கூட ஏற்படுது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அரசு விடுமுறை அன்னைக்கு கூட எங்களுக்கு ஓய்வோ ஒரு இதை எதுவுமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அள்ளிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அள்ளக்கூடாது அப்படிங்கிறதா எங்களோட கோரிக்கை. இதை அரசாங்கம் எடுத்து கண்டிப்பா இதை வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் தேக்கியிருக்கோம். இதுக்கு வந்து எங்கள்கிட்ட ஆர்டரே இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அள்ளக்கூடாது, மணல் வந்து நாங்களே அள்ள மாட்டோம் அப்படின்னு அவங்க பர்மிஷன் கொடுத்து நாங்கள் வாங்கி வச்ச ஆர்டர் காப்பி எங்கிட்ட இருக்குது. அந்த காப்பி எடுத்து வர்றதுக்காக தான் எங்கள் வழக்கறிஞர் வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எங்கள்கிட்ட வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அள்ளலாம், என்னைக்கு வேணாலும் அள்ளலாம், எல்லா ஆர்டரும் எங்ககிட்ட இருக்குதுங்க இருக்கு இருக்குதுன்னு வந்து இவங்க சொல்றாங்க. அந்த ஆர்டரை இது வரைக்கும் எங்கள்கிட்ட காட்டணும் காட்டவும் கிடையாது. அப்படி இருக்குதுன்னு சொ சொல்றவங்க வந்து போன்ல சொல்றாங்களே தவிர நேர்ல வந்து சொன்னதும் கிடையாது. அதுக்கான ஒரு ப்ரூஃபுமே எதுவுமே எங்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் அவங்க கொடுத்ததும் கிடையாது, எதுவுமே கிடையாது. தேக்கணும், அந்த வண்டியை தேக்கணும், அள்ளுறதுக்கு பர்மிஷன் இருக்கு, ஆர்டர் இருக்கு, எல்லா டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட பக்காவா இருக்குது. நாங்க இவ்வளவு நேரம் வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் தான் எங்களுக்கு வந்திருக்கு. இவ்வளவு ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை ஒரு தெ- தெளிவான ஒரு குவாரி போட்டு பண்ணிட்டு இருக்கவங்க தேடி தேடிட்டு இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்களா? இது வந்து பொதுமக்களை வந்து ஏமாத்துறதா, யாரை ஏமாத்துறது? நீங்க வந்து என்ன வந்து இந்த இடத்துல நாங்க பேசுறது வந்து நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க. எங்க காவேரி ஆறு இங்கிருந்து ஒரு ஒரு வந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. அந்த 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 ஆறை வந்து பாருங்க, பாலைவனத்தோட மகா கேவலமா இருக்குது. ஒரு காலத்துல முப்போகம் வளைஞ்ச எங்க எங்க விவசாய பூமி இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு இந்த மணல் லாரியில் அள்ளிட்டு இருக்கும்போது ரெண்டு சைடு இருக்கிற விவசாய நிலங்களை உங்க மீடியாவில் உங்க போட்டோவில் ஜஸ்ட் ஒரு ஒரு வீடியோ மட்டும் எனக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கரும்பு பூரா மண் அடிச்சு இதாகி கருகி போய் கிடக்குதுங்க. ரோட்ல இருக்கிற ரெண்டு சைடு இருக்கிற வீடுகளும் ரொம்ப வந்து குடியிருக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. நிறைய பேர் வீடை காலி பண்ணிட்டு ரோடோரங்கள் இருக்கிற வீடுகளை வந்து சும்மா தான் இருக்குது. வீட்டுல யாரும் குடியிருக்கிறது கிடையாதுங்க. டைமிங் கிடையாது. இதை முழு விவரத்தையும் நாங்க தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு நேரம் ஓட்டலாம், ஒரு நாளைக்கு எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை லாரி மண் அள்ளலாம், எத்தனை மணி நேரம் அள்ளலாம், இது இங்கிருந்து வெளியில போலாமா, ஞாயிற்றுக்கிழமை அள்ளலாமா, இது எல்லாமே எங்களுக்கு வேணும். இதெல்லாம் எங்க ஊர் மக்கள் சார்பா நாங்க கேட்டுக்கிறோம். இன்னைக்கு இந்த இந்த போராட்டத்தை வந்து நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். பதினேழு வருஷமாவும் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி நாங்க பேட்டியும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். எந்த விதமான முன்னேற்றமோ இல்லை எந்த விதமான தகவலுமோ வந்து எங்களுக்கு வந்து இதுவரை கிடைச்சதில்லை. இது கண்டிப்பா இன்னைக்கு வந்து ஒரு தகவல், ஒரு தெளிவான தீர்வு கிடைக்காம நாங்க இங்கிருந்து போக மாட்டோம். சட்ட ரீதியா என்ன கேள்விகள் கேட்டாலும், சட்ட ரீதியா என்ன நடவடிக்கைகள் எடுத்தாலும் கடம்பன்குறிச்சி பஞ்சாயத்தை சேர்ந்த வரப்பாளையம் கிராம மக்களாகி நாங்க வந்து சந்திக்கிறது வந்து தயாரா இருக்கோம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், லீகலா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம். இவங்க டாக்குமெண்ட் இது வரைக்கும் இன்னும் காட்டல, இன்னும் காட்டவும் மாட்டாங்க. காலையில ஆரம்பிச்சவங்களை சாயங்காலம் வரைக்கும் காக்க வச்சிருந்து நாங்களே வந்து பசி மயக்கத்திலையும் சாப்பாட்டு மயக்கத்திலையும் முடியாம எங்களோட வேலைகளை பாக்குறதுக்கு நாங்களே களைஞ்சி போற வரைக்கும் எங்களை காக்க வச்சு காக்க வச்சு இவங்க துரத்திட்டு இருக்காங்க. ஒரு நாளையும் டாக்குமெண்ட்டை